பார்க்கிங்ல வந்து ஒரு வீடு காமிச்சீங்கல்ல, ஒரு பங்களா பார்க்கவே சூப்பரா இருக்கு.
ம்.
அவ்வளவு ஸ்பேஷியஸா தான் இருக்கு எனக்கு அது பார்க்கும்போது. அந்த பங்களா எங்க தான் இருக்கு?
அது வந்து விருகம்பாக்கம்ல ஒரு வீடு.
ம்.
ஸோ நாங்க வந்து நெறைய வீடு தேடினோம் பார்க்கிங்க்கு.
ம்.
எந்த வீடுமே எனக்கு செட் ஆகல. நம்ம நம்ம விஷன்ல ஒண்ணு இருக்கும்ல, இப்படி தான் இருக்கணும்னு. சில வீடு வந்து வீடு நல்லாருக்கும். பட் அதோட வெளியில உள்ள ஸ்ட்ரீட் வந்து இன்ட்ராக்ஷன் இருக்க மாரி இருக்காது. சிலது வீடு நல்லாருக்கும். அவங்க குடுக்க மாட்டாங்க. பர்மிஷன் குடுக்க மாட்டாங்க. இந்த வீட்ல என்னன்னா, நான் ஜஸ்ட் சும்மா ஒரு 100, 150 வீடு பார்த்துருப்போம்.
ம்.
அவ்வளோ வீடு பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட எப்படின்னா, நாங்க வீடு பார்க்க போறதே வந்து எப்படின்னா, யாராவது பார்த்தா டவுட் ஆகி இவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணிடலான்ற அளவுக்கு இருக்கும். நாங்க அப்படியே தேடிட்டு இப்படி போறது.
இவங்கள பார்த்தாலே குறுகுறுன்னு வீடு வீடா பாக்குறாங்க அப்படின்னு.
ஆமா. ஆமா. எதுக்கு இப்போ பட்ட பகல்ல வந்து இப்படி ஒரு 4, 5 பேர் வந்து இப்படி சுத்திட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாரியே தான் இருக்கும்.
ஆ.
அதனால நாங்க மேனேஜர வச்சு ரொம்ப சாஃப்ட்டா அவங்ககிட்ட பேசி அப்படி தான் நாங்க கூட்டு போவோம். இந்த வீடு ரேண்டமா பார்த்தோம். இந்த வீடு நல்லா இருக்கே!
ம்.
பட் அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் வேறையா இருக்கும். பட் இந்த வீட நம்ம மாடிஃபை பண்ணி பண்ணலாங்கும்போது, அந்த வீட்ல உள்ளவங்க பேசும்போது அங்க ஒரு 5 பேரு இருந்தாங்க. பட் அவங்க 5 பேருமே சினிமாவுக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு 5 பேர். அவங்க கிட்ட பேசி, அவங்க உடனே இம்மீடியட்டா பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஆனா வீடோட உள்ள மட்டும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல.
ம்.
வீடு வெளியில மட்டும் தான் நாங்க அத யூஸ் பண்ணோம். கொஞ்சம் அந்த கேட்டு அதோட ஸ்ட்ரக்சர்லாம் மட்டும் கொஞ்சம் மாத்துனோம். அவங்க நல்லா கோஆப்பரேட் பண்ணாங்க. அந்த ஏரியாவே நெறையா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வீடோட இன்டீரியர் மட்டும் ரெகுலர் ஷூட்டிங் ஹவுஸ். ஏன்னா நமக்கு உள்ள வந்து நெறைய ஆல்டர் பண்ண வேண்டியது இருக்கும். பெயிண்ட் அது இதுன்னு நெறைய அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் வேற இருக்கு. ஸோ உடைக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு லைவான வீடு அவங்கள ட்ரபிள் பண்ண வேணாம்னு அது மட்டும் ஷூட்டிங் ஹவுஸ் போனோம். வெளியில மட்டும் தான்.
ஓகே.